Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் மண்டனர் ஸரஸவாணி தம்பதியை வென்றது. ஒரே காரியக்காரர் வீட்டுக்கு ஒரே சும்மா நிலைக்காரர் போய் சேர்ந்தார். மண்டன மிஸ்ரர் குமாரில பட்டரை போல மாற்று கட்சிக்காரரை மதித்து வரவேற்கும் ஞானம் உள்ளவராக இல்லை. வேத கர்மாக்களை விட்டுவிட்டு ஞானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சந்நியாசிகள் என்றால் அவருக்கு கட்டோடு பிடிக்காது. அவர்களை பார்த்தாலே பாபம் என்று நினைத்தார். அந்த வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக ஆச்சாரியால் போய் சேர்ந்தார். எத்தனை விரோத பாவம் கொண்டவரானாலும் நாம் சத்திய தத்துவத்தை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் இருக்கப்படாது என்ற கருணையிலே அன்றைக்கு பார்த்து மண்டன மிஸ்ரர் வீட்டில் ஸ்ரார்த்தம். இப்படி ஒரு பித்ரு கர்மாவில் சந்நியாசியை பார்த்தால் இரட்டிப்பு பாபம் என்று அவர் நினைத்திருப்பார். ஸ்ரார்த்தம் என்றால் ஸ்ரத்தையோடு செய்யப்படுவது என்று அர்த்தம். நிஜமாகவே அப்படி உள்ளே மண்டன மிஸ்ரர் பண்ணிக்கொண்டிருந்தார். அனாசார வாடை எதுவும் உள்ளே வரக்கூடாதென்று வாசற்கதவை சாத்தி இருந்தது. ஆச்சாரியால் எப்படியும் அவருக்கு அனுகிரகித்தே தீர்வது என்று வந்திருந்தார். அதனால் ஒரு வேடிக்கையான விதத்தில் உள்ளே போய்விட்டார் என்று கர்ண பரம்பரையாக கதை இருக்கிறது. அக்காலத்தில் சாணார்களுக்கு ஒரு வித்தை தெரியுமாம். தென்னை மரத்தின் அடிபாகத்தில் ஒரு மந்திரம் சொல்லி அடிப்பார்களாம். உடனே அது துவண்டு வளைந்து உச்சி பூமியை தொடுமாம். அந்த உச்சியிலே சாணான் ஏறிக்கொள்வான். அங்கே காய் பறிப்பதோ கல் இறக்குவதோ தன் காரியத்தை பண்ணிக்கொள்வான். அப்புறம் எந்த பக்கம் இறங்க நினைக்கிறானோ அப்படி அந்த மரம் திரும்பி வளைந்து உச்சியால் பூமியை தொடும்படி மந்திரம் போடுவானாம். மரம் அப்படியே பண்ணியவுடன் சுலபமாக இறக்கி விடுவான். மண்டன மிச்சரின் அகத்துக்கு வெளியில் ஒரு தென்னை மரம் இருப்பதை ஆச்சாரியால் பார்த்தார். அந்த பக்கமாக ஒரு சாணான் போவதையும் பார்த்தார். அவனிடம் போய் உன் வித்தையை எனக்கு சொல்லிக் கொடு என்று கேட்டுக்கொண்டார். வித்யா ஸ்வீகரணத்தில் பெரியவன் சின்னவன் என்ற பேதம் கூடாது என்ற சாஸ்திர கருத்தை ஏற்றுக்கொள்ளும் எளிமை ஆச்சாரியாளுக்கு இருந்தது. அப்படித்தான் சர்வஞரானார். அவனும் சொல்லிக் கொடுத்தான். அப்புறம் ஆச்சாரியால் அந்த வித்தையால் தென்னை மரத்தை வளைத்து ஏறிக்கொண்டு அது வீட்டு உள்பக்கம் திரும்பி முற்றத்தில் தம்மை இறக்கி விடும்படி பண்ணினார். இது கர்ண பரம்பரை கதை. சங்கர விஷயங்களில் யோக சக்தியால் உள்ளே போனார் என்று இருக்கும். இவர் உள்ளே போனபோது பிராமணர்களை போஜனத்துக்கு அமர்த்துகிற கட்டம். அந்த பிராமணர்கள் யாரென்றால் மகா பெரியவர்களான 2 பேர். ஒருவர் மீமாம்சா சாஸ்திரத்தின் ஆதாரமான சூத்திரத்தை செய்த ஜைமினி மகரிஷி, மற்றவர் ஜைமினிக்கு சாமவேதம் உபதேசித்த குருவான சாக்ஷாத் வியாசாச்சாரியால். மண்டனமிச்சிரரின் அனுஷ்டான ஸ்ரத்தையை மதித்து அவர்களே கண்ணுக்கு தெரியும்படி பிராமணார்த்தத்துக்கு வந்திருந்தார்கள். சர்ப்பம் எதுவும் அண்ட முடியாமல் பரீட்சித்து எத்தனையோ பந்தோபஸ்து பண்ணி கொண்டிருந்தும் தக்ஷகன் என்கிற நாகராஜன் எலுமிச்சம்பழத்தில் ஒளிந்து கொண்டு அவனிடம் போனான் அல்லவா? அப்படி மண்டனமிச்சிரர் மகரிஷிகளை வைத்துக்கொண்டு பந்தோபஸ்தாக பித்துர்காரியம் பண்ணியும் அவர் கண்டாலே கரித்த இந்த சந்நியாசி மூடின கதவை மீறி அவரிடம் போய் சேர்ந்தார். தக்ஷகன் விஷத்தை செலுத்த போனான், இவர் ஞானாமிர்தத்தை செலுத்துவதற்காக போனார். இந்த சமயத்தில் திடீரென்று சந்நியாசி பயல் வந்து குதித்திருக்கிறானே என்று மண்டனமிச்சிரருக்கு மகா கோபம் வந்தது. எங்கே இருந்து முண்டி என்று சத்தம் போட்டார். முண்டி என்றால் மொட்டை தலைக்காரன். சௌல சம்ஸ்காரம் பண்ணி வைக்கிற கொடுமையை சந்நியாசி அறுத்து போடுவதால் மீமாம்சகர்கள் அவனை முண்டி என்று கரித்து கொட்டுவார்கள். எங்கே இருந்து வந்து தொலைஞ்சே என்கிற அர்த்தத்தில் இவர் எங்கே இருந்து முண்டி என்று கேட்டார். ஆச்சாரியான் வேண்டுமென்றே அதற்கு வேடிக்கையாக அர்த்தம் பண்ணிக்கொண்டு பதில் சொன்னார். சரீரத்தில் எங்கே இருந்து ஆரம்பித்து கேச விசர்ஜனம் என்று அவர் கேட்டதாக வைத்துக்கொண்டு கழுத்திலிருந்து முண்டி என்றார். சந்நியாசிகள் கழுத்துக்கு கீழ் முண்டனம் செய்து கொள்ளக்கூடாது. இதே போல மண்டனமிச்சிரர் மேலே மேலே கேட்ட கேள்விகளுக்கும் ஆச்சாரியால் வேறு விதமாக அர்த்தம் பண்ணி கொண்ட மாதிரியே வேடிக்கையாக டக் டக் என்று பதில் சொல்லி கொண்டு போனதாக புஸ்தகங்களில் இருக்கிறது. ஸ்ருதி வாக்கியங்களை தாங்கள்தான் சரியாக புரிந்து கொண்டு எப்படி அர்த்தம் செய்ய வேண்டுமோ அப்படி பிரித்து சேர்த்து பண்ணுவதாக மீமாம்சகர்களுக்கு தற்பெருமை உண்டு. அப்படிப்பட்ட மீமாம்சகருடைய வார்த்தையிலேயே இரண்டு அர்த்தம் கண்டுபிடித்து ஆச்சாரியால் பதில் சொல்லிக் கொண்டு போனார். மண்டனமிச்சிரருக்கு அவமானமாகி ஆத்திரம் தலைக்கேறியது. ஆனால் ஸ்ரார்த்த காலத்தில் ஏதும் அசம்பாவிதம் நேராமல் ஜைமினியும் வியாசரும் அவரை சமாதானப்படுத்தினார்கள். ஆச்சாரியாலின் பெருமை தெரிந்தவர்களானதால் சந்நியாசியை விஷ்ணு இலையில் அமர்த்துவது சாஸ்திர சம்மதமேயானது. ஆகையால் இவரை அப்படி உட்கார வைத்து பிக்ஷை பண்ணு, அதுதான் யுக்தம் என்று சொன்னார்கள். பிராமணார்த்தக்காரர்கள் யாரானாலுமே அவர்கள் சொல்வதை மீறக்கூடாதென்று சாஸ்திரம். இவர்களோ மகா பெரியவர்கள், என்ன பண்ணுவது வேறே வழியில்லாமல் மண்டன மிஸ்ரர் வேண்டா வெறுப்பாக ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணி பிக்ஷைக்கு உட்காரணும் என்று கேட்டுக்கொண்டார். ஆச்சாரியால், நான் அன்ன பிக்ஷைக்கு வரவில்லை, வாத பிக்ஷைக்கு வந்திருக்கிறேன், குமாரில பட்டர் சொல்லி வந்திருக்கிறேன் என்றார். பட்டர் பேரை சொன்னதும் மண்டன மிஸ்ரரின் துவேச பாவம் மாறிற்று. முதலில் இந்த பிக்ஷையை ஏற்றுக்கொள்ளணும், அப்புறம் வாதம் செய்வோம் என்றார். நல்லபடியாக திவசம் முடிந்தது. வியாசரும் ஜைமினியும் வந்தபடியே போனார்கள். அப்புறம் ஆச்சாரியாலும் மண்டன மிஸ்ரரும் வாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். தீர்ப்பு சொல்ல மத்தியஸ்தமாக யாரை வைத்து கொண்டார்கள் என்றால் மண்டன மிஸ்ரரின் பத்னியான சரசவாணியைத்தான். யாரோ ஊர் பெண்டுகளையும் கிளிகளையும் கூட தேர்ந்த சாஸ்திர ஞானமுள்ளவர்களாக இவர் ஆக்கி இருக்கிறார் என்றால் இவருடைய சொந்த பத்னி மகா பண்டிதையாகத்தானே இருக்க வேண்டும் என்பதால் ஆச்சாரியார் அவளுடைய மத்தியஸ்துக்கு ஒப்புக்கொண்டிருப்பார் என்று சொல்லலாம். இது மானுசமாக சொல்வது. அவதாரம் என்று பார்த்தால் ஆச்சாரியாளுக்கு மண்டன மிஸ்ரர் பிரம்மாவே என்றும் சரசவாணி வித்யாதி தேவதையான சாரதையே என்றும் தெரிந்திருக்க வேண்டும். சரஸ்வதியின் தீர்ப்புக்கு யார்தான் கட்டுப்பட மாட்டார்கள்? சரசவாணிக்கு ஒரு தர்ம சங்கடம். இரண்டு பேரில் ஒருத்தர் தோற்று போனதாக அவள் தீர்ப்பு கொடுக்க வேண்டி வரும். பர்த்தாவை அப்படி சொல்வது முறையாக இல்லை. ஒரு சந்நியாச சிரேஷ்டரை சொல்வதும் நன்றாயில்லையே என்று பார்த்தாள். நம் வாயால் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்து ஒரு யுக்தி செய்தாள். இரண்டு பேருக்கும் புஷ்பஹாரங்களை அர்ப்பணம் பண்ணி போட்டுக்கொள்ள சொல்லி யாருடைய ஹாரம் வாடாமலே இருக்கிறதோ அவருக்கே ஜெயம் என்று சொன்னாள். வாதம் ஆரம்பிக்கும் முன் இரண்டு பேரும் ஒரு நிபந்தனை செய்து கொண்டார்கள். ஆச்சாரியால் ஜெயித்தால் மண்டன மிஸ்ரர் கிரகஸ்தாசிரமத்தையும் அக்னி ஹோத்ராதி அனுஷ்டானங்களையும் விட்டுவிட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்ள வேண்டும். மண்டன மிஸ்ரர் ஜெயித்தால் ஆச்சாரியால் சந்நியாசத்தை விட்டுவிட்டு கிரகஸ்தராகி கர்மானுஷ்டானத்தை எல்லாம் பண்ண வேண்டும் என்று சுத்த பரமச்சரிய மூர்த்தியான ஆச்சாரியால் ஒரு நாளும் ஒப்புக்காக கூட நான் கிரகஸ்தனாகிறேன் என்று சொல்லி இருக்க மாட்டார் என்பதால் இன்னொரு தினுசாகவும் சொல்வதுண்டு. அதாவது தாம் தோற்றுப்போனால் மரணாந்த பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்வதாக சொன்னார் என்பார்கள். பிராணன் போகும் வரை ஆகாரத்தை தொடுவதில்லை, ஜலபானம் பண்ணுவதில்லை என்று உபவாசம் இருப்பதுதான் மரணானந்த பிராயச்சித்தம். தம்முடைய சந்நியாச சரீரத்தை கொண்டு குடும்ப வாழ்க்கை வாழ்வதை விட அதை தியாகமே பண்ணத்தான் ஆச்சாரியால் நினைப்பார் என்பதால் இப்படி சொல்வது. வாதம் ஆரம்பித்தது. முன்னே வியாசருக்கும் ஆச்சாரியாளுக்கும் நடந்த மாதிரிதான் இதுவும். இரண்டு பண்டித பர்வதங்கள் ஒருவருக்கொருவர் சளைக்காமல் மோதிக்கொள்வதாயிருந்தது. 21 நாள் இப்படி வாதம் நடந்தது.
கர்மா பக்திகளால் முடிவாக ஞானத்தையே அடைய வேண்டுமென்று ஆச்சாரியால் ஸ்ருதி யுக்தி அனுபவங்களால் நன்றாக எடுத்து காட்டினார். பக்தியின் அன்பு அப்புறம் அன்பும் நிறைந்து அடங்கி போகிற அத்வைத ஞானத்தின் சாந்தம் இவற்றால் தான் ஜீவனுக்கு பூர்ணத்துவம். இதுவே வேதங்களின் பரம தாத்பரியம் என்று காட்டினார். அந்த அன்புக்கும் சாந்திக்கும் இருப்பிடமாக உள்ளவரே சந்நியாசி. அவன் கர்மத்தை விட்டவன் என்பதால் நிந்திக்கத்தக்கவன் அல்ல என்று காட்டினார். அக்னிஹோத்திர அக்னியை அணைத்தவன் வீரகத்தி தோஷத்திற்கு ஆளாகிறான் என்ற தைத்திரீய பிராமண வசனம் போலுள்ள வேத வாக்கியங்களை கொண்டு கர்மாவை விட்ட சந்நியாசியை தூஷிப்பது சரியே இல்லை. அந்த வாக்கியங்கள் எல்லாம் பிரவிற்த்திக்கே பக்குவமாய் இருப்பவனை உபதேசித்தவைதான். அப்படிப்பட்டவன் கர்மாவை விட்டு இஷ்டப்படி கீழே போய் வீணாவதைத்தான் தடுத்து இருக்கிறது. கர்மாவை விட்டு மேலே நிவிருத்திக்கு போகிறவனோ வெளி அக்னியை தன்னுடைய ஞானாக்னியில்தான் ஆரோபித்து கொண்டு பிரதிஷ்டை செய்து கொண்டு அதை மேலும் ஜுவலிக்க செய்கிறானேயொழிய அணைத்து விடவில்லை. சம்சார விருட்சத்தில் பழுத்த பழமாகி காம்பருந்து விழும் கனியாக இருப்பவன் அவன். அரும்பும் பூவும் காயுமாக உள்ள மட்டும் சதா காரியம் பண்ணிக்கொண்டு ஜலத்தை உறிஞ்சிக்கொண்டு சூரிய ரஷ்மியை கிரகித்து கொண்டு இதழ் இதழாக கலர் கலராக ஆகிக்கொண்டு சைஸிலும் தினந்தினம் பெரிசாகிக் கொண்டு ருசியிலும் கசப்பு துவர்ப்பு புளிப்பு என்று ருசி மாறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்போது சம்சார விருட்சத்திலிருந்து அறுக்க பார்த்தால் ஒரே அழுகையாகத்தான் இருக்கும். காம்பிலிருந்து ஒரே அடியாக ஜலம் கொட்டும். ஆனால் அப்புறம் இப்படி காரியம் பண்ணி பண்ணியே கசப்பு துவர்ப்பு புளிப்பெல்லாம் போய் ஒரே மதுரமாகி கனிந்து விட்ட பிறகு பழத்தை யாராலும் விருட்சத்தில் இருத்தி வைக்க முடியாது. துளி கூட ஜலம் சொட்டாமல் காம்பு இற்று அது அப்படியே விழுந்துவிடும். நிவர்த்தித்தான். அப்புறம் அதற்கு ஒரு காரியமும் இல்லை. அது மாதிரி ஞான பக்குவம் பெறும் வரையில் சாஸ்திர பிரகாரம் சதா காரியம் பண்ணி கசப்பான துவர்ப்பான புளிப்பான அனுபவங்களை எல்லாம் நன்றாக அனுபவித்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போக வேண்டியதுதான். ஆனாலும் பிரேமையின் மாதுரியத்தில் நிறைந்து எல்லாம் ஒன்றாக பார்க்கிற ஞான பழமான பின் சகல காரியத்தையும் விட வேண்டியதே ஆகும். உள்ளே இருக்கிற அத்வைத ஞானமே வெளியில் சகல பிராணிகளையும் ஒன்றாக பார்த்து சமமாக பெருகும் பிரேமையாக ஆகிவிட அப்படியே சும்மா இருந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். எல்லா பிராணிக்கும் நான் அபயஸ்தானமாக இருப்பேன் என்று பிரைசோச்சாரணம் பண்ணி சந்நியாசியாகிறவன் இந்த அன்புக்கும் சாந்திக்குமே இருப்பிடம்.
அதற்கு ஏறுவதற்குத்தான் இத்தனை ஸ்வதர்ம கர்மாக்களும். இவ்விஷயங்களை ஆச்சாரியால் எடுத்துச் சொன்னார். தம்முடைய சித்தாந்தம் சரியில்லை, ஆச்சாரியால் சொல்வதுதான் சரி, ஜெயம் அவருக்குத்தான் என்று மண்டனமிஸ்ரர் புரிந்து கொண்டார். தோற்று போனதற்காக இல்லாமல் மனசாரவே ஞான மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் சரசவாணியை மத்தியஸ்தமாக வைத்து விட்டதால் அவள் முடிவு சொல்ல விடுவதுதானே மரியாதை. அதனால் சும்மா இருந்தார். அவளும் ஹாரத்தை போட்டு அது முடிவு சொல்லட்டும் என்றுதானே விட்டிருந்தார். இப்போது என்ன ஆயிற்றென்றால் மண்டனமிச்சிரரின் ஹாரம் வாடி போயிற்று. பதி சந்நியாசி ஆகிறார் என்றால் ஒரு பத்னிக்கு எப்படி இருக்கும்? அதனால் பத்னி என்பவள் பதியின் அங்கமே ஆகையால் தன்னையும் ஆச்சாரியால் ஜெயித்தாலே ஜெயம் பெற்றதாகும் என்று சொன்னாள். இது நம் மனுஷ மட்டத்தில் தெரிகிற விஷயம். உள்ளே தாத்பரியம் என்னவென்றால் ஆச்சாரியால் சர்வஞர்தான் என்பதை சாக்ஷாத் சரஸ்வதியுடனேயே அவர் வாதம் செய்து ஜெயிப்பதன் மூலம் காட்ட வேண்டும் என்பதே. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி என்பது போல் சரஸ்வதி வாயால் ஆச்சாரியால் சர்வஞர் என்று தீர்ப்பு பெறுவதற்குத்தான் சரசவாணியின் அவதாரமே ஏற்பட்டது. மகா பண்டிதையாக விளங்கிய சரசவாணியுடனும் ஆச்சாரியால் வாதம் செய்து ஜெயித்தார். சரஸ்வதி தன்னுடைய ஸ்வய ரூபத்திலேயே வந்து பிற்பாடு ஆச்சாரியால் சர்வஞ்ஞ பீடாரோகணம் செய்தபோதுதான் வாதம் செய்து முடிவில் அவர் ஜெயித்ததாக பிரகடனம் செய்தாள் என்றும் கதை இருக்கிறது. பதி தோற்று போய்விட்டார் என்று எப்படி ஒரு பத்னி சொல்ல முடியும்? இந்த இடத்தில் அறிவு தேவதையின் அவதாரமான சரசவாணி எப்படி சமாளித்தாள் என்பது மனசை தொடுகிற மாதிரி இருக்கிறது. நேரே சொல்லாமல் குறிப்பால் உணர்த்தி சொன்னாள். என்ன செய்தாள் என்றால், இரண்டு பேரையும் நமஸ்காரம் பண்ணி இரண்டு பேரும் பிக்ஷைக்கு வாருங்கள் என்று சொன்னாள். கிரகஸ்தனை போஜனத்திற்கு வாருங்கள் என்றோ அல்லது சாஸ்திரோக்தமாக சொல்வதானால் வைஸ்வ தேவத்திற்கு வாருங்கள் என்றோதான் சொல்ல வேண்டும். சந்நியாசிக்குத்தான் பிக்ஷை பண்ணுவது. இரண்டு பேரையுமே பிக்ஷைக்கு வாருங்கள் என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணியதிலேயே மண்டன மிஸ்ரர் தோற்று போயாச்சு. அதனால் நிபந்தனைப்படி ஆச்சாரியாலிடம் சந்நியாசம் வாங்கி கொள்ள வேண்டியதுதான் என்பதை சரசவாணி நாசுக்காக தெரிவித்து விட்டாள். பர்த்தா சந்நியாசியாகி வீட்டை விட்டு போகிறார் என்பது எந்த பத்னிக்கும் இருக்கக்கூடியதை விட அவளுடைய மனசுக்கு ரொம்ப ஸ்லேச்சமான விஷயமாகத்தான் இருந்தது. இவளுடைய புத்திக்கு ஈடு கொடுத்து சம்பாஷிச்சு கொண்டிருந்த மகா பண்டிதர் அவர் சதாவும் பண்ணும் யாகாதிகளில் இவள்தான் யக்ஞ பத்னியாக சேர்ந்து சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாள். அப்படிப்பட்டவர் பிரிந்து போகிறார் என்றால் எப்படி இருக்கும்? ஆனாலும் சத்தியம்தான் பெருசு என்று செல்ஃப் இன்ட்ரெஸ்டை சாக்ரிஃபைஸ் பண்ணி தன்னலனை தியாகம் பண்ணி தீர்ப்பு கொடுத்தாள். ஹாரந்தானே வாடி தீர்ப்பு பண்ணிற்று என்றால் அந்த ஹாரத்தில்தான் இவள் தன்னுடைய சித்தத்தை ஆரோபணம் பண்ணி இருந்தாள், உறைவித்திருந்தாள். இல்லாவிட்டால் எங்கேயாவது பூமாலை 21 நாள் வாடாமல் இருக்குமா? ஆச்சாரிய மகிமை லோகத்தில் நன்றாக தெரியவேதான் அவள் தானும் வாதம் செய்து தோற்று போனது. பல தேவர்கள் அப்போது அவதாரம் செய்திருந்தாலும் இவள் விஷயமாகத்தான் லோகத்திற்கே ஓரளவு நன்றாக தெரியும். சரஸ்வதி அவதாரம் என்று, உபய பாரதி என்றே அவளை லோகம் கொண்டாடி கொண்டிருந்தது. அதனால் அப்பேற்பட்டவள் ஆச்சாரியாளின் வாதத்திற்கே ஜெயம் என்று சொன்னால் அதற்கு மதிப்பு ஜாஸ்தி தானே. பர்த்தாவுக்கு சந்நியாசம் கொடுக்க வருகிறவரை பத்னி அடித்து விரட்டத்தான் செய்வாள். இவளானால் நமஸ்காரம் பண்ணி பக்தியோடு பிக்ஷைக்கு கூப்பிட்டாள். நம் தேசத்தின் உத்தம ஸ்திரீகளில் சரசவாணிக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. மண்டனமிச்சிரர் ஆச்சாரியாலிடம் சந்நியாசம் வாங்கி கொண்டு சிஷ்யரானார். அதிலிருந்து அவருக்கு சுரேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. பதி இல்லாமல் இங்கே என்ன வேலை என்று சரசவாணி சரஸ்வதி ரூபத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மலோகத்துக்கு புறப்பட்டாள். அப்பொழுது ஆச்சாரியால், நீ இப்படி போகப்படாது, உன் சாநித்தியம் லோகத்துக்கு எக்காலமும் இருந்து நல்லறிவை கொடுத்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி வனதுர்கா மந்திரத்தால் அவளை கட்டினார். அவளே அன்புக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவள்தான். ஆனாலும் மந்திர மகிமை தெரிவதற்காக இப்படி ஒரு நாடகம். பல தினுசில் லோகத்துக்கு பல உண்மைகளை தெரிவிப்பதாகவே சீன் சீனாக நிறைய நடிப்பதுதான் அவதார நாடகம். அதற்கு சரஸ்வதி, சரி, ஆனால் இந்த ஊரிலேயே நான் இருக்கணும் என்று பிரதிஷ்டை பண்ணிவிடாதீர்கள். நீங்கள் பாட்டுக்கு தேச சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே போங்கள். நான் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறேன். திரும்பி பார்க்கப்படாது. எங்கே பார்க்கும்படியாக ஏற்பட்டு விடுமோ அங்கே நான் நித்தியவாசமாக இருந்து விடுகிறேன். அங்கே என்னை கோயில் கட்டி வைத்து லோக சேமார்த்தமாக சாரதா பீடம் என்று பிரதிஷ்டை பண்ணிவிடுங்கள் என்றாள். நாடகத்தில் இப்படி இன்னொரு சீன். ஆச்சாரியால் சுரேச்வாச்சாரியாலோடு புறப்பட்டார். சரஸ்வதி பின்னாலேயே போய்கொண்டிருந்தாள். அவருடைய சிலம்பின் ஜல் ஜல்லிலிருந்தே அவள் பின்னால் வருவதை ஆச்சாரியால் தெரிந்து கொண்டு திரும்பி பார்க்காமலே போனார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.